அன்பிற்கினிய நண்பர்களே, தி.மு.க.வின் எதிர்காலம் கனிமொழியா என்கிற தலைப்பில் என் மனதில் இருக்கிற சிந்தனை ஓட்டத்தை உங்கள் முன் வைக்கிறேன். நான் பதிவிடுகிற விஷயங்கள் அதில் கிஞ்சித்தும் பொய் கலந்துவிடக்கூடாது என்று நான் மிகுந்த பிரயாசையும் முயற்சியும் உழைப்பும் எடுத்துக்கொள்கிறேன். ஆனால் நான் சொல்வது 100க்கு 100 சரியாக நடக்குமா என்பதை பற்றி யாராலும் அறுதியிட்டு உறுதி கூற இயலாது. என் காதில் விழுகிற விஷயங்கள், என்னுடைய பார்வை, அது மற்றவர்கள் பார்வையிலிருந்து வித்தியாசப்படலாம். இவைகளை மனதில் வைத்து எது நடக்கலாம் என்று நான் எதிர்பார்க்கிறேனோ அவைகளை பதிவிடுகிறேன். அது தன்றி கதை சொல்லுகிற அவசியம், தேவை, அப்படி ஒரு இக்கட்டு எனக்கு எப்போதும் எழுவதில்லை. இது நேற்றைக்கு, அதாவது ஜூன் மாதம் 12ஆம் தேதி நான் மாலை முரசு தொலைக்காட்சியில் தெரிவித்த கருத்தை ஒட்டி அமைவதுதான். அநேகமாக இன்னும் சில மாதங்களில் என் கருத்துப்படி, கணிப்புப்படி நான் புரிந்து கொண்ட வகையில் திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி தொடராது என்று நம்புகிறேன். கெஜ்ரிவாலுக்கு டெல்லியில் என்ன நிகழ்ந்ததோ, மணீஷ் சிசோடியா என்கிற துணை முதலமைச்சருக்கு என்ன நடந்ததோ டெல்லியிலே, ஆம் ஆத்மி கட்சிக்கு என்ன நடந்ததோ, எப்படி அங்கே கெஜ்ரிவாலுக்கு பதிலாக ஒரு பெண்மணி பொறுப்பை, முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரோ, அது 100க்கு 100 தமிழகத்தில் நடக்க வாய்ப்பிருப்பதாக நான் மனமாற நம்புகிறேன். அதை மட்டுமே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். மோடி அவர்கள் எதையும் திட்டமிட்டு மிகச் சரியாக செய்கிறார். நான் அறிந்த இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர்கள், பிரதம அமைச்சர்களில் மிக சாதுரியமானவர்கள். எந்த சூழ்நிலையும் ஒரு சிக்கல் இல்லாமல் சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் வல்லமையும் பெற்றவர்கள் என்றால் திருமதி இந்திரா ஃபெரோஸ் காந்தி ஒன்று, அடுத்து திரு PV Narasimha Rao என்கிற தென்னாட்டுக்காரர். மற்றவர்களெல்லாம் சமாளித்தார்கள். லால் பகதூர் சாஸ்திரியை கூட ஒன்றும் தவறாக சொல்வதற்கில்லை, திறமையான மனிதர். ஆனால் நான் சொன்ன இந்த இரண்டு நபர்களும், இந்திரா காந்தியும் PV நரசிம்மராவும், அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களாக இருந்தார்களும் கூட எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களால் ஜொலிக்க முடிந்தது, எல்லோரையும் அரவணைத்து கொண்ட செல்ல முடிந்தது. அதனால்தான் ஒரு மைனாரிட்டி அரசை தொடர்ந்து நரசிம்மராவால் 5 ஆண்டு காலம் சிக்கல் இல்லாமல் நடத்த முடிந்தது. லஞ்சம் கொடுப்பதை ஒரு ஃபார்முலாவாக மாற்றியவர் நரசிம்மராவ். அவர் லஞ்சம் கொடுத்தார் நம்பிக்கை வாக்குக்கு என்று பாராளுமன்றத்திலேயே கட்டுக்கட்டாக பணம் காண்பிக்கப்பட்டது. இன்னொன்று, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஒரு தனி நிதியை ஆண்டுதோறும் உண்டாக்கி இதை நீங்கள் செலவு செய்து கொள்ளலாம் என்று அரசாங்கத்தின் மூலமாகத்தான் ஒரு வழியை காண்பித்து அவரவர்கள் மக்களிடம் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நல்ல பெயரும் வாங்கிக் கொள்ளலாம், ஒரு 20-25% எடுத்துக்கொள்ளலாம் என்ற ஒரு பைபாஸை உருவாக்கியவர் நரசிம்மராவ். திருமதி இந்திரா காந்தி அவர்கள் ஊழல் சக்கரவர்த்தினியாக இருந்தாலும் கூட திறமையான நபர் என்பதை மறுப்பதற்கில்லை. இந்த இரண்டு பேரையும் ஒன்றாக சேர்த்தால் அதுதான் மோடி என்று நான் மிகுந்த பணிவோடு கருதுகிறேன். ஒரு சில மாதங்களிலே உச்சநீதிமன்ற தீர்ப்பால் டாஸ்மாக் விவகாரம் பூதாகரமாக உருவெடுத்து திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு ஆபத்து வருமானால் ஆட்சிக்கு, அதை உணர்ந்து கொண்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எப்போதும் போகாத நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போகிறேன் என்று சொல்லி தனியாக பிரதம அமைச்சரை சந்தித்து சைகைகளாலும் வேதனை மிகுந்த குரலாலும் சொல்லி பார்த்தார். ஆனால் நான் அறிந்து கொண்ட வகையிலே மோடி சிறு இணக்கம் கூட காண்பிக்கவில்லை. அவர் மனதில் ஒரு திட்டம் தெளிவாக வைத்திருக்கிறார். முதல் குடும்பம், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன் பல தொலைக்காட்சி ஷோக்களில், நேரடியாக டாஸ்மாக் ஊழலில் சம்பந்தப்பட்டிருக்கிறது. மகன் மருமகனாகவும் இருக்கலாம். ஸ்டாலின் குடும்பம் பணம் வாங்கியிருப்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கின்றன. வாக்குமூலங்களும் வாங்கியிருக்கிறார்கள். இந்த பின்னணியில் தனக்கே உரித்த பாணியில் திரு நரேந்திர மோடி அவர்கள் திமுகவிற்கு ஒரு இரண்டாவது தலைமையை உண்டாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்தியாவினுடைய தலைசிறந்த அரசியல்வாதி, மிகச்சிறந்த அறிவாளி என்று திரு பி சிதம்பரத்தை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அவர் சொல்லுகிறார், பாரதிய ஜனதா போல் ஒரு கட்சி இதுவரை இந்தியாவில் இருந்ததில்லை. இதற்கு மேல் பேசக்கூடிய நிலையில் அவர் இல்லை. என் கண்களுக்கு தெரிகிற விஷயங்களை விட, என் காதுகளில் விழுகிற விடயங்களை விட 10 மடங்கு அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவர் இப்போது தீவிர அரசியலில் இல்லை. எதையும் வெளியே சொல்லக்கூடிய நிலையிலும் அவர் இல்லை. அதனால்தான் பாரதிய ஜனதா போல் ஒரு கட்சி இதுவரை இந்தியாவில் இருந்ததில்லை யுக்திகளில் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பின்னணியில் தமிழ்நாட்டில் 1963க்கு பிறகு ஒரு நாடார் தலைமையேற்கவில்லை என்று அந்த இன மக்கள் ஆதங்கத்தோடு இருக்கிறார்கள். காமராஜருக்கு பிறகு யாருமே அந்த இடத்திலிருந்து தலைமை பதவிக்கு வரவில்லை என்கிற வேதனையும் கவலையும் வருத்தமும் ஆதங்கமும் அவர்களுக்கு ஆழமாக இருக்கிறது. இதில் இந்து நாடார்களும் கிறிஸ்துவ நாடார்களும் ஒன்றாக இணைந்திருக்கிறார்கள். செலவு செய்யக்கூடிய வசதி அவர்களிடம் இருக்கிறது. தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை பெருமளவுக்கு சின்ன சிறிய பெரிய நடுத்தர தொழிலை வைத்திருக்கிற நாடார் சமுதாயம் பணத்தை அவர்களால் திரட்டிவிட இயலும். திருமதி கனிமொழியை பொறுத்தவரை இங்கே புடவை கட்டுகிறார். ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து ஒரு பெரிய பள்ளிக்கூடத்திலே, புகழ்பெற்ற பள்ளிக்கூடத்திலே படித்த காரணத்தால் நல்ல ஆங்கிலம் பேசுகிறார். டெல்லி விமான நிலையத்தில் இறங்கியதிலிருந்தே சல்வார் கமீஸ் போட்டு விடுகிறார். ஒரு வட இந்திய பெண்ணை போல் முழு தோற்றத்தையும் மாற்றிக்கொள்ளுகிறார். நான் தவறாக எதுவும் சொல்லவில்லை. அவரை பாராட்டி சாதுரியமானவர் என்று சொல்லுகிறேன். இந்தியும் பேசுகிறார், மறுப்பதற்கில்லை.
எனவேதான் 2G ஸ்கேமில் அவரால் அந்த அளவுக்கு நேரடியாக ராஜாவுக்கும் ஏனையோருக்கும் இணைப்பு பாலமாக இருக்க முடிந்தது. அதை பற்றி நான் ஏதும் பேச விரும்பவில்லை. இதோடு அதை நிறுத்திக் கொள்கிறேன். வட இந்திய தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிற அளவுக்கு திருமதி கனிமொழி தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக தயார்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை மறுப்பதற்கில்லை. இதை மிகச் சரியாக உணர்ந்திருக்கிற மோடி சாதுரியமாக இவரை ரஷ்யாவுக்கும் ஏனைய இன்ன பிற நாடுகளுக்கும் இந்தியாவினுடைய தூதுவராக அனுப்பித்து ஒரு அந்தஸ்தை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். காங்கிரஸை பொறுத்தவரை யார் தோற்றாரோ சசி தரூர், இன்றைய காங்கிரஸ் தலைவரை எதிர்த்து நின்று தோற்ற முன்னாள் அதிகாரியான மிகச்சிறந்த ஆங்கிலம் பேசக்கூடிய தெளிவு படைத்திருக்கிற சசி தரூரை சில நாடுகளுக்கு அனுப்பித்து அவருக்கும் இந்தியாவினுடைய தூதுவர் என்கிற ஒரு அரசியல் ஸ்டேட்டஸை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை என் கண்ணில் படுகிற இந்த விஷயம் திரு ஸ்டாலின் அவர் கூட இருக்கிறவர்களுக்கும் தெரிந்திருக்கிறது. ஆனால் இதை அவர்களால் எதிர்க்க முடிவதில்லை. கனிமொழி அவர்கள் ஸ்டாலினுக்கு எதிராக, ஸ்டாலின் இல்லை என்றால் அந்த இடத்துக்கு அதே குடும்பத்தை சார்ந்த இன்னொருவரை கொண்டு வர வேண்டும் என்று தீவிரமான முயற்சியில் மோடி இருக்கிறார் என்பதை திரு ஸ்டாலினும் அவர் கூட இருக்கிறவர்களும் உணர்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஒரு கையேறு நிலைமை. இவர்கள் கட்சியை சார்ந்தவர் ஒரு பெண்மணி தட்டி கொடுத்து தூக்கி நிறுத்தப்படுகிறார். அவர்களாலேயே அதை தடுக்க இயலவில்லை. அதுதான் மோடியினுடைய ராஜதந்திரம். அவரை ஒரு பெரிய தலைவராக உருவாக்குகிற முயற்சியை காங்கிரசுக்கு சசிதரூர் அங்கே என்றால் இங்கே திமுகவுக்கு திருமதி கனிமொழி. திருமதி கனிமொழியை பொறுத்தவரை அவர் முதலமைச்சராக்குவதற்காக அவருடைய இனம் துடிப்போடும் ஆவலோடும் ஆசையோடும் காத்திருக்கிறது. பணத்தை திரட்டுவது ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரத்தில் பணம் திரட்டிவிட முடியும். அப்போது அது இன்றைய முதலமைச்சருக்கு ஆபத்து வந்து நீக்கப்படுவார் என்றால், துணை முதலமைச்சருக்கு ஆபத்து வருமானால் திமுகவை காக்கிற முயற்சி என்று நாடாரின மக்களாலே பிரபலப்படுத்தப்பட்டு மக்களுக்கு அறிவிக்கப்பட்டு அந்த பின்னணியிலே திருமதி கனிமொழி அவர்கள் திமுகவின் பொறுப்பை ஏற்பார். ஆட்சி பொறுப்பு இருக்குமா, எம்எல்ஏக்களிடையே பிரிவு வருமா, என்ன நடக்கும் உறுதியாக சொல்வதற்கில்லை. ஒரு 5 அமைச்சர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்து, அதில் 3 பேர் மனைவி உட்பட காத்திருக்கிறது. எனவே திரு கனிமொழியை திமுகவினுடைய அடுத்த தலைமை பொறுப்புக்கு ஒருவேளை ஆட்சி பொறுப்பு இல்லாமல் இருக்கலாம், அல்லது சில மாதங்கள் அவர் கையிலே ஆட்சியை கொடுத்து நாடார் இன மக்களை குஷிப்படுத்தி அவர்களை பாரதிய ஜனதா தன் கட்டுக்குள் கொண்டு வரலாம். இது உறுதியாக யாரும் சொல்லுவதற்கில்லை. இரண்டும் நடக்கலாம். முதலமைச்சரும் தற்போதைய துணை முதலமைச்சரும் பொறுப்பில் இல்லாவிட்டாலும் கூட சில மாதங்கள் 26 தேர்தலுக்கு முன் திருமதி கனிமொழி கையிலே ஆட்சியை கொடுத்து அவரால் ஒன்றும் செய்யவில்லை என்கிற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி அதன் பிறகு நாடார் மக்களையும் தன் பிடிக்குள் கொண்டு வந்துவிட மோடி ஆவண செய்வார் என்று நான் மனமாற நம்புகிறேன். இந்த பின்னணியில் திருமதி கனிமொழி அவர்கள் திமுகவின் எதிர்காலம் என்றே நான் நம்புகிறேன். வணக்கம், நன்றி.